1000 வருஷம் பழமையான கோயில். இன்றைக்கும் அந்த கோயிலை மீட்டுருவாக்கம் பண்ணி அதுக்கு பண்ணது எல்லாமே கொங்கு கூட்டம் தான் பண்ணுறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து என்னுடைய வரலாறை யாராவது திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய சூழல் உருவாகுது. அடுத்து அடுத்து இந்த கப்பல் மூலமாக போனது நம்ம நினைக்கிறோம் மீனவர் குளம்ட்டு. மீனவர் குளம் வந்து கப்பலை வந்து கட்டுறாங்க, கப்பல் கொண்டு போகிறாங்க. அதில் போனது யார்? அதில் வணிகம் செய்ய போனது யார்? அதில் நெசவு பண்ண போனது யார்? அதில் வந்து ஒவ்வொரு காட்டு மூலிகைகள் இன்னைக்கு கூட உலகமே வேங்கிற ஸ்பைஸ் ட்ரேடு, அந்த ஸ்பைஸ் ட்ரேடை யார் கொண்டு போகிறா? இந்த இரும்பு நாகரிகத்தை யார் கொண்டு போகிறா அப்படின்றப்ப இதோடைய பங்களிப்பில் எல்லாருடைய பங்களிப்பு இருக்குது. அடுத்து இந்த பாருங்க, உலகத்தையும் இணைச்சது. கிரேக்கர்களுக்கு சீனர்களை நேரடியாக தெரியாது, சீனர்களுக்கு கிரேக்கர்கள் நேரடியாக தெரியாது, ஆனால் தமிழர்களுக்கு எல்லாரும் தெரியும். அந்த தமிழர்கள் யார்? கடல் கோளால் நிலத்தை இழந்து கொங்கு நாட்டு பகுதிக்கு வந்த இந்த மக்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமாக இருக்குது. அதனுடைய மீட்டுருவாக்கம் தான் உலகத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிக இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கிறது எங்கேங்க? கொங்கு நாட்டில் எத்தனை இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது? ஏன் படிச்சிடணும்? எப்படி ஒரு பையன் தைரியமாக இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போகிறான்? நான் ஒருத்தர் பார்த்தேன், 65 வருஷம் முண்டி அமெரிக்காவுக்கு போனோம், 50ல் போனவங்க. கொங்கு நாட்டிலேருந்து பிளேனை பிடிச்சி 3-4 பிளேனை பிடிச்சி இப்போ அமெரிக்கா போகிறப்ப நான் கேட்டேன், சார் 15-20,000 கிலோமீட்டர் தள்ளி வந்தீங்க, பயம் இல்லையா? இல்லைப்பா, எல்லா ஊரும் நம்ம ஊர் தான்ப்பா அப்படின்ட்டார். யாதும் ஊரே யாவரும் கேளீர முழுசும் உணர்ந்தவங்களா இந்த தமிழர்கள் இருக்காங்க. அதே மாதிரி ராமசாமின்னு ஒருத்தர் கனடாவில் பார்த்தேன். அவர் இந்த பக்கம் நாமக்கல்லேருந்து போனவர், 50ல் போனவர். அப்போ இங்கேருந்து போனவங்களுக்கு அப்போ தான் நான் சொன்னேன், சார் 2300 வருஷமாக இந்த கொங்கு நாடு வந்து உலகத்துக்கு தெரிஞ்ச நாடாக இருக்குது, அதனால தான் உங்களுக்கு வந்து புதுசாக இல்லை, உங்களுக்கு வந்து பழசாக இருக்குது, போராடலாம் நீங்கள் தெரிஞ்ச ஊராக இருக்கீங்க, தைரியமாக இன்றைக்கி வந்து தமிழ்நாடுடைய பொருளாதாரத்தை கட்டமைக்கிறதே கொங்கு நாட்டு மக்கள் தான். இப்போ பார்க்குறப்ப எல்லாரும் இன்றைக்கி உழைக்கிறதுக்கு வேலைக்கு போகிறாங்க, நீங்கள் உங்கள் பசங்களை வந்து உங்கள் தொழிலுக்கு கொண்டு வரீங்க. அந்த என்டர்பிரனர் இது வந்து சபை கூட்டம் வந்து ஒரு குல மரபையும் குல பெருமையும் பற்றி பேசுறதில்ல, ஒரு பசுமை புரட்சியும் ஒரு மீட்டுருவாக்கத்தையும் பண்ணி ஒரு தொழில் வளத்தை உருவாக்குறப்ப அப்போ தான் மதிப்பாங்க. இப்போ வந்து ஒரிசா பாலுன்று நான் வந்து என்னை பற்றி சொல்கிறது பெருமை கிடையாது, என்ன மற்றவங்க சொல்ல வைக்கணும், இவர் இந்த வேலை செய்கிறா அந்த வேலை செய்கிறா. அந்த மாதிரி நீங்கள் இங்கே கூடியிருக்கிற இந்த தன்மை வந்து உங்களை வந்து ஜாதி பெருமை இல்லை, உங்களுடைய திறன் வந்து வெளிக்கொடுக்கும். உங்களுடைய திறன் நீங்கள் எப்படி கொண்டு வரலாம். இன்றைக்கி ராமநாதபுரத்தில் சொல்லுவாங்க, அவ்வளோ பெரிய இடம் பஞ்சாப்லேருந்து வந்து உழைக்கிறாங்க. ஏன் நம்ம உழைக்கக்கூடாது? நம்ம நிலத்தை ஏன் மீட்டுருவாக்கம் பண்ணக்கூடாது? நம்ம காடுகளை ஏன் காப்பாற்றக்கூடாது? அடுத்து பாருங்க, இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு பழமையான ஒரு இனமாக தமிழ் இனம் காணப்படுது. தமிழ் இனம் வந்து பேரினமாக கொண்டால் தமிழுடைய பல சிறு சிறு பிரிவுகள், உள்பிரிவு. நீங்கள் சொன்னீங்க சேர சோழ பாண்டியர் நடுநாடு தொண்டை நாடு இருந்தப்போ இங்கே வந்து சிறு சிறு குழுக்களாக தான் இருந்தாங்க. இங்கே நீங்கள் இப்போ உங்கள் அமைப்பு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அரசன் இல்லாமல் பேரரசன் இல்லாமல் மக்கள் கூடி வாழ்ந்தாங்க, கூடி சபைகள் அமைச்சாங்க, கூடி தன்னுடைய பங்களிப்பு எல்லாரும் சேர்ந்து செய்கிற மாதிரி பண்ணாங்க. அடுத்து இது ரொம்ப முக்கியம், பானை ஓடுகள். இங்கே ஆதிச்சநல்லூர் கிடைச்ச பானை ஓடு, இது இங்கே கிடைச்ச அழகன்குடியில் கிடைச்ச பானை ஓடு. அடுத்து இது நான் கடல் சார் ஆய்வாளர், கடலால் எப்படி பாதிக்கப்பட்டு மக்கள் புலம்பெயர்ந்தாங்கன்றதை நான் நிறைய ஆய்வு பண்ணியிருக்கேன். அடுத்து இது பூம்புகார் பற்றி ஆய்வு பண்ணியிருக்கேன். அடுத்து பாண்டிச்சேரி கடல் சுவர் பண்ணியிருக்கேன். அடுத்து இது குமரிகண்டம் நான் பண்ணியிருக்கேன். அது இங்கே இதுக்கு தேவையில்லாது, ஆனால் நெட்டில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரிசா பாலுன்னு போட்டிங்கன்னா என்னோடய ஆய்வு எல்லாமே வெளியே வரும். அடுத்து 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 இதான் குமரிக்கண்ட ஆய்வுங்க. இந்த ஆய்வில் மிக முக்கியம் என்னென்னா, கடலால் பாதிக்கப்பட்டு மக்கள் மேட்டு இடங்கள் போயிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், ஊரில் சொல்லுவாங்க மேற்கு பகுதிக்கு வந்து மேடுன்னு சொல்லுவாங்க, கிழக்க வந்து பள்ளம்னு சொல்லுவாங்க, வடக்க வந்து மேலன்னு சொல்லுவாங்க, தெற்கு கீழேன்னு சொல்லுவாங்க. அப்போ குமரிக்கண்டத்தால் பாதிக்கப்பட்ட பல மக்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ கூட உங்களுக்கு தெரியும், குமரிக்கண்டத்து கான்செப்டே இங்கே ஊட்டியில் கிடைச்ச தேவாங்குடைய அந்த எலும்பு கூடம் மடகாஸ்கரில் இருக்க லெமூரும் வச்சு தான் அந்த குமரிக்கண்ட கோட்பாடை கொண்டு வராங்க. அடுத்து அடுத்து இது என்ன தெரியுங்களா? குமரிக்கண்டத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு அம்மிக்கல். அந்த இடம் ரொம்ப முக்கியம். கோயம்புத்தூரில் காலாம்பாளையம். காலாம்பாளையத்தில் வஞ்சி கூட்டத்தை சார்ந்த ஒரு பொண்ணு ரஞ்சனின்னு பெரிய ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து தொல்லியல் படித்து தான் தீர்வேன்னு சொல்லி வீட்டில் அட்டகாசம் பண்ணிவிட்டு படித்தாங்க. என்னுடைய மாணவியாக வராங்க. அவங்க தனியாக வர மாட்டாங்க, அவங்க குடும்பமே வரும் என் கூட. ஃபீல்டு ஒர்க் போகிறப்ப அவங்க சொந்த கழனியில் 3000 BC, அதாவது 5000 வருஷம் பழமையான இந்த பானோடு எடுத்தாங்க. யோசிச்சு பாருங்கள், நீங்கள்லாம் 1000 வருஷமும் நீங்கள் வந்தவங்க கிடையாது. இந்த கூட்டத்தின் மரபு 5000 வருஷம் பழமையான மரபு நன்னன்ற பேரில் கிடச்சிருக்கு. காலாம்பாளையத்தில் எங்கே தோண்டினாலும் இந்த மாதிரி மண் கலையங்கள் கிடைக்கும். அது இது என்னென்னா, கடலால் பாதிக்கப்பட்ட குமரிக்கண்டம் மாதிரி இங்கே மலை சரிவு நடந்திருக்கு. நிறைய மலை சரிவு நடந்திருக்கு. மலை சரிவால் அந்த ஊரே வந்து மண்ணு கீழே போயிருக்கு. நாங்கள் பார்த்த இடம் 4 அடிக்கு கீழே கிடச்சிருக்கு. 4 அடி 5 அடிக்கு கீழே இந்த மாதிரி இந்த காலாம்பாளையத்தில் கிடைச்ச பானை கலையை மாதிரி நிறைய கிடச்சிருக்கு. இப்போ இதில் என்னென்னா, அந்த பெண் இப்போ ஆஸ்திரேலியா போயிட்டாங்க. ஆஸ்திரேலியா போய் ஆஸ்திரேலிய குலக்கூட்டத்தில் தமிழ் எப்படி இருக்குன்னு கொண்டு வந்துட்டாங்க. ஆஸ்திரேலிய குலக்கூட்டத்தில் அந்துவன் இருக்குது, ஆஸ்திரேலிய குலக்கூட்ட காடை இருக்குது. ஆஸ்திரேலிய குலக்கூட்டத்தில் உங்களுக்கு இங்கே என்ன குலப்பேர் இருக்கோ அப்படியே அந்த உங்கள் கொங்கு நாட்டை சார்ந்த உங்கள் இனப்பெண். வழக்கமாக நான் இங்கே பார்த்தீங்கன்னா 2-3 பெண்கள் தான் இருக்காங்க. நீங்கள் உங்களுடைய கொங்கு பெண்களை இந்த பக்கம் உட்கார வச்சிங்கன்னா அவங்க உங்கள் வரலாற்றை மீட்டெடுத்துருவாங்க. இதை நான் முழுமையாக நம்புகிறேன். ஏன்னா நான் ஐஐன்னு ஒரு குழு வச்சுருக்கோம். 32 நாடுகளை பெண்கள் இயங்குறாங்க. இங்கே வந்திருக்க சுதா சேரனுடைய மனைவி சுதா சேரன்றவங்க மொரிஷியஸை பற்றி பண்ணியிருக்காங்க. உங்கள் அவருடைய தூரன் கூட்டம்ன்றதால அந்த கூட்டத்து மக்கள் பண்ணுறாங்க. இப்போ ஒவ்வொரு கூட்டமும் தன்னுடைய வரலாறு தெரிஞ்சுக்கிட்டோன்னா நிச்சயமாக உலக வரலாற்றில் இந்த கொங்கு நாட்டு மக்களுடைய பங்களிப்பை ஒரு தமிழர் பங்களிப்பாக நம்மளால் கொண்டு போக முடியும். அடுத்து இந்த கடலுக்கு போனவங்க உலகம் முழுக்க வழியை கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அதில் வணிகம் பண்ணது மேட்டுப்புற மக்கள் தான். அடுத்து அடுத்து இது பாருங்க, சிந்துவெளி. சிந்துவெளியில் இருக்க ஊர் பேர் முத்துக்குமார் சொன்ன மாதிரி பாலகிருஷ்ணனுடைய ஆய்வில் 650 ஊரில் கிட்டத்தட்ட 300 ஊர்கள் கொங்கு நாட்டு பேர், கொங்கு நாட்டுடைய கூட்டங்களாக இருக்குது. இது ரெண்டு தான். ஒன்று செட்டியார்களுடைய பேர் இருக்குது, வணிகம் பண்ணவங்க, உற்பத்தி பண்ணவங்க. இங்கே என்னென்னா இந்த மக்கள் கொங்கு நாட்டு மக்களுக்கும் செட்டியார் மக்களுக்கும் வித்தியாசம். செட்டியார் மக்கள் முதலீடு பண்ணாங்க, கொங்கு நாட்டு மக்கள் உற்பத்தி பண்ணாங்க. உற்பத்தி பண்ணி வணிகமும் பண்ணாங்க. அப்போ இது ரெண்டும் பண்ணுறப்ப இந்த ரெண்டு பேர் இருக்குது. அடுத்து சுமேரியாலையும் கொங்கு நாட்டுடைய அந்த எச்சங்கள் இருக்குது. ஏன்னா கொங்கு நாட்டுடைய அரசு குறியீடுகள் பேர் வந்து சுமேரியாவில் இருக்குது, பாண்டியன்ற பேர் அங்கே இருக்குது. அடுத்து இது முத்து குளிக்கிற இடத்துல பவளம் வைத்திருக்காங்க. உங்களுக்கு தெரியும், பவளத்திலேயே இங்கே சூது பவளம் சொல்லி இந்த பகுதியில் நிறைய கிடைக்குது. இந்த சூது பவளத்துக்கு கொங்கு நாட்டுக்கு மிக முக்கிய படியூர் மரகதக்கல் மாதிரி நிறைய முக்கிய பங்கு இருக்குது. அடுத்து இது எகிப்தில் கிடைச்ச நந்தைக்கீரன். அடுத்து இது ஆப்கானிஸ்தான்லேயும் இந்த பிரகுயி மக்களையும் இந்த மக்கள் கூட்டம் இருக்கு. பிரகுயின்னு சொல்லி காபூல் பக்கத்தில் ஒரு மொழி பேசுகிறாங்க, பலூசிஸ்டின்னு சொல்லி. அந்த மொழி பேசுகிற மக்களையும் இந்த கொங்கு கூட்டங்கள் தெளிவாக இருக்குது. அப்போ என்னென்னா, நீங்கள் கொங்கு நாட்டு மக்கள் நினச்சேன்னா உலகம் முழுக்க நீங்கள் போயிட்டு வரலாம். புதிய பயணமாக இல்லை, ஏற்கனவே போன உங்கள் மரபு வழியில் மறுபடியும் போகலாம். இப்போ நான் போகிறேன், நான் எவ்வளோ 80 நாடு 85 நாடுக்கு மேலே போயிட்டேன். எந்த நாடும் எனக்கு புதுசாக தெரியும். கனடா எடுத்துக்கோங்க, நீங்கள் ஆப்பிரிக்கா எடுத்துக்கோங்க, நீங்கள் ஜப்பான் எடுத்துக்கோங்க, கொரியா எடுத்துக்கோங்க, எதுவுமே எனக்கு புதுசாக இல்லை. போகிறேன், குளிராக இருந்தால் குளிர், என்ன ஊட்டியில் பார்க்காத குளிரா, வெயிலாக இருந்தால் வெயில், நம்ம என்ன ராமநாதபுரத்தில் பார்க்காத வெயிலா, அதே மாதிரி போகிறோம். மனநிலை வந்து யாதும் ஊரே அவருக்கு எழுதின மாதிரி நமக்கு வந்து உணவை உற்பத்தி செய்து உலகம் முழுக்க வித்த அந்த மரபுக்கு நமக்கு சொந்தக்காரங்களாக இருக்கும். அடுத்து அடுத்து ஈஜிப்திலையும் கண்ணன் சாத்தன். உங்கள் இந்த கண்ணன் சாத்தன் ரெண்டு கூட்டம் இப்போ கூட பார்த்தீங்கன்னா மக்கள் கொஞ்சம் கண்ணன் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க, சாத்தன் கூட்டம் அதிகமாக இருக்காங்க. அப்போ அந்த மரபு இன்றைக்கும் இருக்குது. அது என்னென்னா 3000 4000 வருஷத்துடைய மரபு இன்னைக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு நீண்ட மரபுக்கு சொந்தக்காரங்களா இந்த மக்கள் இருந்திருக்காங்க. அடுத்து இது மணக்கரை, மடகாஸ்கர்ன்ற பகுதியில் மண்புதை காக்கும் தென்புலங்கால் சொன்ன பகுதியிலையும் இந்த கொங்கு கூட்டத்துடைய குலக்குறியீடுகள் இருக்குது. அடுத்து இது முசிறிஸ் பேப்பரிஸில் வணிகம் பண்ணியிருக்காங்க. எங்கே இதில் இந்த முசிறியிலேருந்து பண்ணியிருக்காங்க. அப்போ கேரளா பகுதியும் கொங்கு கேரளா உங்களுக்கு கிட்டத்தட்ட கர்நாடகா பகுதியும் இந்த கொங்கன் கோஸ்ட் இருந்ததால் அங்கேயும் இந்த வணிகர்கள் அந்த வணிகம் பண்ணதெல்லாம் பருத்தி வணிகம் பண்ணியிருக்காங்க, முத்து வணிகம் பண்ணியிருக்காங்க, நவரத்னங்கள் வணிகம் பண்ணியிருக்காங்க. அடுத்து பெல்ஜியம்னு ஒரு நாட்டிலையும் இந்த மக்கள் கூடியிருக்கு. இந்த வள்ளின்ற பேர் உங்களுக்கு தெரியும், முல்லை நில பேர். அந்த வள்ளின்ற பேர் அங்கே அப்படியே இருக்குது. அடுத்து.